சூரியனில் பாத்தி கட்டி சோளம் விதைப்போம். கண்ணிழந்த மனிதர்க்கெல்லாம் காட்சி கொடுக்கும் நல்ல கருவியுடன் அனைவருக்கும் கல்வி கொடுப்போம். கண்ணிழந்த மனிதர்க்கெல்லாம் காட்சி கொடுக்கும் நல்ல கருவியுடன் அனைவருக்கும் கல்வி கொடுப்போம். வெண்ணிலாவில் வேலை வாய்ப்பு நிலையம் அமைப்போம். வெண்ணிலாவில் வேலை வாய்ப்பு நிலையம் அமைப்போம். அங்கு வேற்று கிரகவாசிகளுக்கும் வேலை கொடுப்போம். சூரியனில் பாத்தி கட்டி சோளம் விதைப்போம். கண்டபடி ஆயுதங்கள் செய்து குவித்தோம். யுத்த கலவரத்தால் உலக மக்கள் அமைதி குலைத்தோம். கண்டபடி ஆயுதங்கள் செய்து குவித்தோம். யுத்த கலவரத்தால் உலக மக்கள் அமைதி குலைத்தோம். சண்டையின்றி விண்ணில் ஒரு சமூகம் படைப்போம்.